Hello friends, welcome back to Hindi Miss. நம்ம சேனலில் Naveen Hindi Parichay புக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு எயிட் லெசன்ஸ், அதாவது ஸ்மால் லெசன்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து நல்லா புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நைன்த் லெசனில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸு, அந்த கூட்டு எழுத்துக்கள், அனுஸ்வார், அனுநாசிக் இதெல்லாமும் நம்ம ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இனிமேல் இந்த புக்கில் இருக்கக்கூடிய பிக் லெசன்ஸ், அதாவது டென்த்துலேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்தம் சிக்ஸ் லெசன்ஸ் இருக்குது. அந்த பிக் லெசன்ஸை தான் இனிமேல் படிக்க போகிறோம். இன்றைக்கி நான் டென்த் லெசனை படித்து காட்டி அதுக்கான மீனிங்லாம் சொல்ல போகிறேன்.
இப்போ டென்த் லெசன் படிக்கிறதுக்கு பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒன் எடுத்துக்கோங்க.
இந்த லெசனுக்கு பேக் சைட்லேயே இந்த லெசனில் இருக்கக்கூடிய நியூ வேர்ட்ஸையும் அதோட மீனிங்ஸையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இதை தவிர இன்னும் சில நியூ வேர்ட்ஸும் இந்த லெசனில் இருந்தது, அதெல்லாமும் மீனிங்கோடு நான் இப்போ கொடுத்துருக்கேன். அதை மட்டும் நோட் பண்ணால் போதும். அந்த லெசன் பின்னாடி இருக்கக்கூடிய நியூ வேர்ட்ஸை புக்லேயே படிச்சுக்கலாம். இப்போ லெசன் ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த லெசனோட நேம் தேக்கோ அவுர் பத்தாவோ. தேக்கோனா பார், பத்தாவோனா சொல்லு. தேக் ப்ளஸ் ஓ தேக்கோ, பத்தா ப்ளஸ் ஓ பத்தாவோ. வெர்போட, அதாவது வினைச்சொற்களோட ஓ சேர்க்கும்போது அந்த வினைச்சொற்கள் கட்டளை வினைச்சொற்களாக மாறுது, அதாவது கமாண்டபிள் வேர்ப்ஸாக மாறுது. நம்ம பக்கத்தில் இருக்க ஒருத்தர்கிட்ட ஒரு வேலையை செய்யும்படி தூண்டுவதற்கும் கட்டளையிடுவதற்கும் இந்த கட்டளை வினைச்சொற்கள் உபயோகப்படும். எழுது, படி, தூங்கு, சாப்பிடு, உட்கார், இந்த மாதிரி ஒருத்தரை ஒரு செயலை செய்யும்படி கட்டளையிடுவதற்கோ அல்லது தூண்டுவதற்கோ அந்த வர்போட, அந்த வினைச்சொற்களோட ஓ சேர்க்க வேண்டியது அவசியம். அப்படிதான் இங்க தேக்கோட ஓ சேர்த்து தேக்கோன்னு சொல்லியிருக்காங்க. தேக்னா பார்த்தல், தேக்கோனா பார், அவுர் அவுர்னா மற்றும், பத்தாவோனா பத்தானா சொல்லுதல், ஓ சேர்த்தா சொல்லு, பார் மற்றும் சொல்லு. தேக்கோ அவுர் பத்தாவோனா பார் மற்றும் சொல்லு. இந்த லெசன்ல அம்மா சில பிக்சர்ஸை காட்டி அதை பற்றின கேள்விகளை கேட்க மகளான ராதா அதுக்கான பதில்களை சொல்றாங்க. அதுதான் இந்த லெசன் ஃபுல்லாக வரப்போகுது. அதனால தான் பார் மற்றும் சொல்லு, அந்த பிக்சர்ஸை பார்த்து அதுக்கான கேள்விகளுக்கு பதிலை சொல்லு அப்படின்றது தான் இந்த லெசன். இப்போ ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. ஃபர்ஸ்ட் மா, மானா அம்மான்னு அர்த்தம். அம்மா கேட்குறாங்க, ராதா தேக்கோ வஹா கியா ஹை. ராதா தேக்கோனா பார், வஹானா அங்கே, கியா ஹை என்ன இருக்கிறது. ராதா பார் அங்கே என்ன இருக்கிறது. அதுக்கு ராதா பதில் சொல்கிறா, மா வஹா கவ்வாஹை. அம்மா அங்கே காகம் இருக்கிறது. இங்கே பிக்சர் இருக்கு இல்லையா, காக்காவோட பிக்சர், அதை பார்த்து தான் கேட்குறாங்க. அங்கே என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு அம்மா அங்கே காகம் இருக்கிறது அப்படின்னு பதில் சொல்கிறா. நெக்ஸ்ட்டு பத்தாவோ கௌவா கைசாஹை. பத்தாவோனா சொல்லு, சொல்லு காகம், கைசானா எப்படி, ஹை இருக்கிறது. பத்தாவோ கௌவா கைசாஹை, சொல்லு காகம் எப்படி இருக்கிறது. அதுக்கு பதில் சொல்கிறா ராதா, கௌவா காலாஹை. காகம் காலானா கருப்பாக, காகம் கருப்பாக இருக்கிறது.
அதுக்கு அம்மா கேட்குறாங்க, அச்சா யஹ் தோத்தா கைசா ஹை. தோத்தானா கிளின்னு அர்த்தம். இங்கே கிளி இருக்கு இல்லையா, இந்த கிளி எப்படி இருக்குது? அச்சானா நல்லது. யஹ் தோத்தா கைசா ஹை, இந்த கிளி எப்படி இருக்கிறது? அதுக்கு ராதா பதில் சொல்கிறா, யஹ் தோ ஹரா ஹை, இது கண்டிப்பாக பச்சையாக தான் இருக்குது அப்படின்னு பதில் சொல்கிறா. ஹரானா பச்சை. உஸ்கி சோஞ்ச், அம்மா கேட்குறாங்க உஸ்கி சோஞ்ச், சோஞ்ச்னா அது பீக், அதோடைய அழகு இருக்கு இல்லையா, அது அது என்ன கலரில் இருக்குன்னு கேட்குறாங்க. அதனால தான் உஸ்கி சோஞ்ச் அதனுடைய அழகு அப்படின்னு கேட்குறாங்க. உஸ்கி சோஞ்ச் லால் ஹை, அதனுடைய அழகு லால்னா சிகப்பு கலர், ரெட் கலரில் இருக்குது, அதனுடைய அழகு சிகப்பாக இருக்கிறது. உஸ்கி சோஞ்ச் லால் ஹைனா அதனுடைய அழகு சிகப்பாக இருக்கிறது. இப்போ அடுத்து அம்மா என்ன கேட்குறாங்கன்னு பாருங்க. தும்கோ கௌவா பசந்த் ஹை யா தோத்தா. தும்கோனா உனக்கு, கௌவா காகம், பசந்துனா பிடிக்கிறது, பிடிக்கும், போன லெசன்லேயே பார்த்தோம். ஹை யா தோத்தா அல்லது, யானா அல்லது, தோத்தானா கிளியா. தும்கோ கௌவா பசந்த் ஹை யா தோத்தா, உனக்கு காகம் பிடிக்கிறதா அல்லது கிளியா? அடுத்து அதுக்கான கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்கிறா ராதா. முஜே தோத்தா he Basant high, எனக்கு, முஜேனா எனக்கு, தோத்தா ஹி கிளியை மட்டும், பசந்த் ஹை பிடிக்கிறது, ஹீனா மட்டும், தான் எப்படி வேணால் சொல்லலாம். முஜே தோத்தா he Basant high, எனக்கு கிளிதான் பிடிக்கிறது. அம்மா கேட்குறாங்க கியோ, கியோன்னா ஏன், ஒய் ஏன். அதுக்கு ராதா பதில் சொல்கிறா, கியோங்கி வ சுந்தர் ஹை, சுந்தர்னா அழகாக, கியோங்கினா ஏனென்றால், கியோங்கி வஹு சுந்தர் ஹை ஏனென்றால் அது அழகாக இருக்கிறது. கிளி ஏன் பிடிக்கும்னு கேட்டிருக்காங்க, அதுக்கு கிளி அழகாக இருக்குன்னு பதில் சொல்லியிருக்காங்க. அம்மா அடுத்து என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, தோத்தா கஹா உடுத்தாஹை, கஹானா எங்கே, உடுத்தானா பறக்கிறது. தோத்தா கஹா உடுத்தாஹை, கிளி எங்கே பறக்கிறது? அதுக்கு ராதா பதில் சொல்கிறா, வ ஆஸ்மான் மே உடுத்தாஹை, ஆஸ்மான்னா ஆகாயம், ஸ்கை. வ ஆஸ்மான் மே உடுத்தாகை, அது ஆகாயத்தில் பறக்கிறது. எப்படியும் வரிசையாக கலர் கேட்டுக்கிட்டே வராங்க, இதுக்கும் கலர் கேட்பாங்கன்னு அவளாவே பதில் சொல்லிடுறா. ஆஸ்மான் நீலாகை, ஆகாயம் நீல நிறமாக இருக்கிறது. நீலானா ப்ளூ கலர்னு அர்த்தம். ஆஸ்மான் நீலாகை, ஆகாயம் நீல நிறமாக இருக்கிறது. அடுத்து அம்மா கேட்குறாங்க, தேக்கோ உதர் பானி மே கியா ஹை, உதர்னாலும் சரி வஹான்னாலும் சரி ரெண்டுத்துக்குமே அங்கேன்றது தான் மீனிங். தேக்கோனா பார், உதர் பானி மே கியா ஹை, அங்கே பானினா தண்ணீர், தண்ணீரில் என்ன இருக்கிறது. தேக்கோ உதர் பானி மே கியா ஹை, பார் அங்கே தண்ணீரில் என்ன இருக்கிறது. அதுக்கு ராதா பதில் சொல்றா, பானி மே பகுலா ஹை. பகுலானா கொக்கு, அங்கே தண்ணிக்குள்ளே கொக்கு நிற்கிது இல்லையா, தண்ணீரில் கொக்கு இருக்கிறது. வ சஃபேத் ஹை, அது வெள்ளை நிறத்தில் இருக்கிறது. சஃபேத்னா ஒயிட் கலர். பானிமே பகுலா ஹை வ சஃபேத் ஹை, தண்ணீரில் கொக்கு இருக்கிறது, அது வெள்ளையாக இருக்கிறது. அடுத்து அம்மா இன்னொரு கொஸ்டின் கேட்குறாங்க. தேக்கோ யஹா கியா கியா ஹை, பார் இங்கே என்னென்ன இருக்கின்றன. அந்த கூடைக்குள்ளே நிறைய ஃப்ரூட்ஸ் பழங்கள் இருக்குது, அந்த பழங்களை பார்த்து இங்கே என்னென்ன இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு ராதா பதில் சொல்கிறா, யஹா கேலா ஆம் சேப் அவுர் அனார் ஹைம். கேலானா வாழைப்பழம், ஆம்னா மாம்பழம், சேப்னா ஆப்பிள், அனார்னா மாதுளை. யஹா கேலா ஆம் சேப் அவுர் அனார் ஹைம், இங்கே வாழைப்பழம், மாம்பழம், ஆப்பிள் மற்றும் மாதுளை இருக்கின்றன. நிறையா விஷயங்களை சேர்த்து ப்ளூரலாக சொல்கிறனால ஹை மேலே புள்ளி வந்திருக்கு. ஸோ இருக்கின்றன. இங்கே வாழைப்பழம், மாம்பழம், ஆப்பிள் மற்றும் மாதுளை இருக்கின்றன. அதான் அந்த பழங்களுடைய நிறங்களையும் சேர்த்து சொல்ல போகிறா. கேலா அவுர் ஆம் பீலே ஹைம். கேலானா வாழைப்பழம், ஆம்னா மாம்பழம், ரெண்டும் என்ன கலரில் இருக்கும்? மஞ்சள் நிறத்தில் இருக்கும். பீலேனா மஞ்சள் நிறத்தில் இருக்கின்றன. கேலா அவுர் ஆம் பீலே ஹைம், வாழைப்பழம் மற்றும் மாம்பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கின்றன. சேப் அவுர் அனார் லால் ஹைம். லால்னா ஏற்கனவே பார்த்தோம், சிகப்பு நிறம். சேப் அவுர் அனார் லால் ஹைம், ஆப்பிள் மற்றும் மாதுளை சிகப்பாக இருக்கின்றன.
இப்போ நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க.
அடுத்து அம்மா கேட்குறாங்க, கியா தும் இன்கோ சாஹ்தி ஹோ. இன்கோனா ஏ ப்ளஸ் கோ, இவற்றைன்னு அர்த்தம். ஏனா இவை, கோனா ஐ, இவற்றை. சாஹ்தி ஹோ, சாஹ்னா விரும்புதல், சாஹ்தி ஹோனா விரும்புகிறாயா. கியா தும் இன்கோ சாஹ்தி ஹோ, do you like this ஃப்ரூட்ஸ்ன்னு கேட்குறாங்க. என்ன நீ இந்த பழங்களை விரும்புகிறாயா, இல்லைன்னா இவற்றை விரும்புகிறாயா. அதுக்கு ராதா பதில் சொல்கிறா, ஹா ஜரூர். ஹானா ஆமாம், ஜரூர்னா கட்டாயம் இல்லை அவசியம், கண்டிப்பாக நான் அதெல்லாம் விரும்புகிறேன், I like it. கியோ, அதுக்கு அம்மா திரும்ப கியோ ஏன்னு கேட்குறாங்க. கியோங்கி ஃபல் கானா தந்துருஸ்தி கேலியே அச்சா ஹை. கியோங்கினா ஏனென்றால், ஃபல் கானா, ஃபல்னா பழம், கானானா சாப்பிடுதல், தந்துருஸ்தினா ஆரோக்கியம், தந்துருஸ்தி கேலியேனா ஆரோக்கியத்திற்காகன்னு அர்த்தம். ஃபார் ஹெல்த், கேலியேனா ஃபார், தந்துருஸ்தி கேலியே அச்சாகை ஆரோக்கியத்திற்காக நல்லது.
क्योंकि फल खाना तंदुरुस्ती के लिए अच्छा है. ஏனென்றால் பழம் சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்காக நல்லது. இன்கா ஸ்வாத் பி அச்சா ஹை. இன்கானா ஏ பிளஸ் கா, ஏனா இவை, கானா உடைய, இன்கானா இவற்றினுடைய, ஸ்வாதுனா டேஸ்ட் சுவை, பீனா கூட, அச்சானா நன்றாக இல்லை நல்ல, இங்கே வந்து நன்றாக. இன்கா ஸ்வாத் பி அச்சாஹை இவற்றினுடைய சுவை கூட நன்றாக இருக்கிறது. இதுக்கு அம்மா சொல்கிறாங்க அச்சா நல்லது. தும் டீக் கஹதி ஹோ.
டீக்னா சரியாக, ரைட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரைட் ராங் ரைட், அதுதான் டீக். கஹுனா சொல்லுதல், கஹதி ஹோனா சொல்லுகிறாய். அச்சா தும் டீக் கஹதி ஹோ, நல்லது நீ சரியாக சொல்லுகிறாய். இந்த லெசனில் அம்மாவுக்கும் ராதாவுக்கும் இடையில நடந்த உரையாடல் மூலமாக சில பறவைகளுடைய பெயர்கள், சில பழங்களுடைய பெயர்கள், அவற்றினுடைய நிறங்கள், இதெல்லாம் ஹிந்தியில் எப்படி சொல்லணும், எப்படி படிக்கணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
லெசன் ஃபுல்லாக திரும்ப திரும்ப ரீட் பண்ணி பார்த்து அதோடைய மீனிங்கை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் மீதி இருக்கக்கூடிய ஃபைவ் லெசன்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா question answer, fill in the blanks, pictures இதெல்லாம் படிக்க ஆரம்பிக்கலாம். முதல்ல லெசன் ரீடிங் நல்லா வரணும், அதுக்கான மீனிங் நல்லா புரியணும், இதுதான் முக்கியம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இனிமேல்ட்டு வரப்போகிற என்னோடய வீடியோஸை நீங்கள் Miss பண்ணாமல் பார்க்க முடியும்.
Thank you for வாட்சிங் and see you in the next video.